ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சரவணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். முதலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பலன்களாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு 3 கிரகங்கள் இருக்குது. இவங்க ரெண்டு ரெண்டு பேராக வந்து கூட்டணி வைப்பாங்க. இந்த கூட்டணி எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது. இவங்களை வந்து ஜாம்பவான்கள்னு சொல்லலாம். யாருமா அவங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி செவ்வாய் ராகு, செவ்வாய் சனியுடனும் செவ்வாய் ராகுடனும் இவங்க மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நல்லது பண்ண போகிறாங்களா, சாதகம் இல்லாதது பண்ண போகிறாங்களா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவுகள் அப்படின்னு சொல்லலாம். நல்லது பண்ணாலும் நம்ம வந்து அதை பெற்றுக்கொள்ள வந்து தயாராக இருக்கணும். இக்கட்டான சூழ்நிலையை திறம்பட கடந்து வந்துடணும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, சந்திரன் இந்த மாதம் வந்து தனுசில் உதயமாகிறார். கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் சூரியன் ராகு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புதன் 9ஆம் தேதி வந்து வக்ர நிலையில் மீனத்துக்கு வந்து அடைகிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் அவர் வக்ரம் ஆயிடுவார். அப்படியே வக்ரத்தோடையே வந்து அவர் மீனத்துக்கு வந்து அமருகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நமக்கு சூரிய பகவான் 13ஆம் தேதி அவர் மேஷத்திற்கு சென்று உச்சமடைவார். இந்த மாதம் 27ஆம் தேதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்கனவே மீனத்தில், அவர் என்ன பண்ணுவார், மேஷத்திற்கு சென்றடைவார். இந்த மாதம் 23 செவ்வாய் சனி செவ்வாய் கூட்டணி இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணோம், அடுத்தது போய் நமக்கு ராகுவோட மீனத்திற்கு சென்றடைஞ்சிருவார் செவ்வாய் 23ஆம் தேதி. இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் இந்த நம்மளுக்கு என்ன மாதிரியான சாதக பாதக பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மாதம் வந்து 25ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியும் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமைப்பால் 12 ராசிகளும் சந்திக்கக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான சாத்விக பரிகாரங்கள், வழிபாடுகள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து அழகாக திட்டமிட்டு வளமாக்கி கொள்ளலாம். துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதம் எப்படி வந்து கடந்து வரலான்னா சிறப்பான மாதம்னு சொல்லலாம். அருமை, அபாரம், அட்டகாசம். கிரக நகர்வுகள் ரொம்ப அழகாக இருக்கும். 5, 6, 7 இந்த 3 இடங்கள்ல கிரக கூட்டணிகள். இந்த சஞ்சாரம் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பு. அதாவது 6ஆம் இடத்தில் ராசி அதிபதி உச்சம் பெற்றாலும் ராசிக்கு குரு பார்வை கிடைக்கும். அவரே முயற்சி ஸ்தான அதிபதியும் அவர் வந்து உபஜயஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லலாம்.
ராசி அதிபதி யாரோடலாம் கூட்டணி வச்சிருக்காருன்னா பாக்கியாதிபதியுடனும் அதே போல் நம்மளுக்கு லாபாதிபதியுடனும் கூட்டணி வச்சிருப்பாரு. அதற்கு பிற்பாடு நமக்கு தனாதிபதியோடையும் சேர்ந்துருவார். இந்த காலகட்டம் 5இல் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் நீங்கள் எவ்வளோ வந்து எஃபர்ட் போடுறீங்களோ உழைப்பிற்கேற்ற ஊக்கமான தொகையை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது என்னமா ஊக்கமான தொகை அப்படின்னா உங்களுடைய முயற்சி எவ்வளவோ அதை விட வந்து 2 மடங்கான லாபம் இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. 2ஆம் அதிபதி நமக்கு மாத பிற்பகுதியில் 6ஆம் இடத்திற்கு சென்று அமர்ந்துடுவார். லாபாதிபதி இந்த மாதம் வந்து நமக்கு 7க்கு சென்று உச்சநிலையை அடைவார் அப்படின்னு சொல்லலாம், குருவோட சேர்ந்து. அப்போ முயற்சிகள் எல்லாம் எடுத்த முயற்சிகள் அனைத்திற்குமே இப்பொழுது வந்து ஒரு சிறப்பான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இது வரைக்கும் வந்து நிறைய குழப்பம், இந்த செயலை செய்யலாமா வேண்டாவா அப்படின்ற குழப்ப நிலை போய் ஒரு தெளிந்த நீரோடை போல அவங்களுடைய மனம் இருக்கும், உள்ளமும் எண்ணங்களும் உறுதி பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றத்திற்காக காத்திருக்க, ஒரு பதவிக்காக காத்திருக்க, என்னுடைய அங்கீகாரம் கிடைக்காதா அப்படி ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டுன்னு சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை, இது வரைக்கும் படித்து முடிச்சுட்டு வந்துட்டோம், நாங்கள் கேம்பஸ் இன்டர்வியூலேயே செலக்ட் ஆனோம் அப்படின்னு சொல்லி பெருமைப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஒரு வெளிநாட்டு கல்வியிலேருந்து அதற்கான ஒரு லோன் கிடைப்பதிலிருந்து, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து, குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க எண்ணங்கள் பூர்த்தி ஆகுது. குழந்தை பாக்கியம், ஒரு சிலர்லாம் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக ஒரு வைத்தியம் பார்த்தீங்கன்னா அந்த வைத்தியம் கை கொடுப்பது, கடன்கள் அடைவது. முதல்ல துளாராசிக்கு என்ன பண்ணால் கடன் அடையக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நோய் ஏதாவது ரொம்ப ஒரு நீண்ட கால நோயால் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னாலும் அந்த நோயிலிருந்து விடுதலை ஆவது. அதே போல் எதிரிகள், தொழிலையாக இருந்தாலும் குடும்பத்திலேயா இருந்தாலும் அந்த எதிரிகளை இனம் கண்டு நம்ம வந்து அதை நாசூக்காக களைவது. அதே போல் பெண்களுக்கு ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை எல்லாருக்கும் உங்களுடைய எண்ணங்கள் அப்படியே நிறைவேறும். மனசில் பட்டுச்சு நிறைவேறிடுச்சு, அந்த செயல்களை அப்படியே நடந்துச்சுமா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இப்போ ரொம்ப மனநிறைவாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வழக்குகள், வழக்கு சார்ந்த விஷயங்கள், அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆதாயமான ஒரு செயல்பாடுகள் நடப்பது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதற்கான ஒரு தீர்வுகள் கிடைப்பது. வண்டி வாகன சேர்க்கை, வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து ஒரு எதிர்பாராத செலவுகள், அதே போல் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை வந்து பார்த்து பார்த்து பூர்த்தி செய்வது, இதெல்லாமே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வந்து இந்த காலகட்டம் வந்து நடைபெறக்கூடியது. திடீர் அதிர்ஷ்டங்கள் நடப்பது, அதே போல் யாருடைய உதவியாவது கிடைப்பது, உங்களுடைய புத்திசாலித்தனம் வந்து நமக்கு இந்த காலகட்டம் வந்து பெருகுவது, எல்லாமே நினச்ச காரியம் நினச்ச மாத்திரத்தில் பல வகையிலிருந்தும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட், மாரல் சப்போர்ட் வந்து கிடைப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய மாணவர்களாகட்டும் இல்லை எந்த தரப்பில் இருக்கிறவங்க உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய அறிவு, உங்களுடைய புத்தி சாதுரியம், உங்களுடைய தனித்திறமை, இந்த இதை ஒரு நல்ல ஒரு நிபுணத்துவம் பெற்றவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா சூரியன் புதன்லாம் வந்து சேர்ந்துருவாங்க. அப்போ இதை தான் இவர் தனித்தன்மை வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம், முதல் திருமணத்தில் பிரச்சனை அப்படின்றவங்களுக்கு திருமண விஷயங்கள் பேசி நல்லா அழகாக முடிவு பெறுவது, காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெரும் கருணை எனும் பெற்றோருடைய ஆசீர்வாதம் மனநிறைவாக கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். துலா ராசியை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் வந்து பொன்னாகும், தொட்டதெல்லாம் பொன்னாகும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், உங்களுக்கு குரு 8ல் அது வரக்கூடிய காலகட்டம் சென்றால் கூட உங்களுக்கு அது வந்து சுபத்தையே செய்யும். ரெண்டே ராசிக்கு தான் குரு வந்து மைனஸில் போனால் கூட செய்வார், மறைவிடங்களில் போனால் கூட. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகன்னு. இந்த காலகட்டம் அனைத்துமே சிறப்பு உங்களுக்கு. தொழிலாகட்டும், ஒரு சமூக அந்தஸ்தாகட்டும், ஒரு குடும்ப உறவுகள் ஆகட்டும், ஒரு வண்டி வாகன சேர்க்கையாகட்டும், வயதில் மூத்தவங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் நினைச்சதை சாதிக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான மாதம். திட்டங்களையும் வியூகங்களையும் அமைத்து சிறப்பாக செயல்பட்டுடுங்க. ஒரு வயது குழந்தையிலேருந்து 90 வயது குழந்தை வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து தசாபுதி சிறப்பு இருந்தால் மட்டும் வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது பணம் குடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் இதெல்லாம் கூட கொஞ்சம் கூடுதலாக இருந்தாங்க. ஏன்னா புதன் 6லும் இருக்கிறதுனால ஒரு கண் கவர் பேசி மயங்கி எடுத்துகிட்டு போய் காசு கொடுத்துற விஷயங்களில் கவனம். ஆப்டாக ஒரு 80% மேலே உங்களுக்கு எல்லாமே சிறப்பு. தசாபுதி சிறப்பு இல்லாதவங்க கொஞ்சம் கவனம் கூடுதலாக இருக்கணும். ஏன்னா இதை இங்கே வேறுபடுத்துவதாக இருக்குது. நல்லா பலன் சொல்கிறீங்கம்மா, எங்களை நாங்கள் வந்து ஒன்றுமே நடக்கலை, நாங்கள் ஒரு பெரிய ஒரு மில்லில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு எதுவுமே செயல்படல அப்படின்னு ஒரு சிலரும் சொல்லுவீங்க இல்லையா? உங்களுடைய தசாபுத்தியும் கிரகங்களின் அமைப்பு தான். தசாபுத்தி சிறப்பாக இருந்து கிரகங்கள் ரொம்ப நல்லா சனிச்செவ்வாயாக ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிட்டாங்க அப்படின்னும் பொழுது ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் யோகர் வந்து சனீஸ்வர பகவான் தான். அப்போ அனைத்துமே ரொம்ப லக்காயிடும். உடல் சார்ந்த விஷயங்களில் உடல் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவனம் வேணும். எப்போவுமே துளாராசியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியை தான் உச்சமாவார். நீண்ட கால ஒரு நோயை கொடுக்கக்கூடியவர். அதே போல் நிலையான அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியவரும் நீங்களே அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் துலாம் தொட்டது துலங்கும், ஜரூரா களமிறங்குறோம், வெற்றியை பெறுகிறோம். உபஜயஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி அமர்ந்து ரொம்ப சிறப்பாக பார்த்து கொண்டிருக்கிறாரு. மூன்றாம் அதிபதி அந்த வீட்டை பார்த்து வலுப்படுத்துகிறாரு. குருவின் பார்வை, பாக்கிய பார்வை 9க்கு. அப்போ உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன், பூஜா பலன் எல்லாம் வந்து உங்களுக்கு ஒன்று திறந்து இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான பலன்களை அட்டகாசமாக தந்து அபாரமாக வாழ வைக்க போகுதுன்னா மிக கிடையாது. இந்த பலன்கள்லாம் ரெட்டிப்பாக்கி கொடுத்துறதுக்கு என்னம்மா செய்யணும்? அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறிய மனம் தரும், தெய்வ வடிவம் தரும் அந்த பாடலை வந்து பாடுவதும், வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுடைய வழிபாடு செய்வதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அதிகப்படியாக தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. அன்னதானம் உட்பட இந்த காலகட்டம் வந்து நிறைய நீர் மோர் தண்ணீர் எவ்வளோக்கு எவ்வளோ தரீங்களோ பணப்புழக்கம் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தீபமேற்றி வழிபடும்போது இன்னும் ரொம்ப சிறப்பு. அபிஷேகத்துக்கு இன்னும் நீங்கள் பொருள்கள் வாங்கி கொடுக்கும்போது இன்னும் அபரிமிதமான பலன்களை ஏற்படுத்தலாம். கோயிலுக்கு செய்ய முடியாட்டாலும் நம்ம மனிதர்களுக்கு இயலாதவர்களுக்கு நேரடியாக செய்ய முடிஞ்சதுன்னா அதை விட சிறப்பு வேறு எதுவும் இல்லை. வெயில் காலங்களில் அந்த அபிஷேகத்துக்கெலாம் இறைவனை குளிர்விக்க குளிர்விக்க நம்மளுக்கு இயற்கையை சிறப்பாக செயல்பட்டு அருமையான பலன்களை அட்டகாசமாக தந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் வந்து உங்களுக்கு ஒரு PR கிடைப்பது, ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நாட்களையும் சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் அடைவதற்கு நல்ல ஊக்கமுடன் செயல்படும் பொழுது இன்னும் ரெட்டிப்பான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்காரர்களும் இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டிய சிறப்பான வழிபாடு முறைகள்லாம் இருக்குது. இந்த மாதம் 9ஆம் தேதி தெலுங்கு வருட பிறப்பு சிறப்பாக கொண்டாடலாம். அதே போல் 14ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பு, தமிழ் வருடத்தின் முதல் மாதம் சித்திரை திருநாள். இந்த நாளில் வந்து நம்ம காலையில் எழுந்த உடனே மங்கள பொருட்கள் எல்லாம் காணலாம். அதற்கு என்ன பண்ணணும்னா, முதல் நாள் இரவே ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் நம்ம என்ன பண்ணலாம், மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதே போல் மாதுளை, செவ்வாழை, கொய்யா, அந்த மாதிரி பச்சை நிற கனிகளையும் சிகப்பு நிற கனிகளையும் மஞ்சள் நிற கனிகளையும் வைப்பதுடன் மங்கள பொருட்களையும் அதனுடன் வைத்து நல்ல ஒரு கல்கண்டு அதையும் வைக்கலாம் தாராளமாக. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தங்க நாணயங்கள் இருந்தாலும் வைக்கலாம், வெள்ளி நாணயங்களாக வைக்கலாம். இதெல்லாம் இல்லாமன்றவங்க நம்ம காயின்ஸ் இருந்தாலும் நிறைய வைக்கலாம். அதே போல் ரூபா நோட்டுகள், புது ரூபா நோட்டுகள் இருந்தாலும் அதை வைத்து காலையில் எழுந்தவுடன் அந்த பொருட்களில் வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது அன்றைய வருடம் முழுவதும் நம்மளுக்கு வளமாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி மங்கள பொருட்களை தாராளமாக கண்டு அந்த வருடம் முழுவதும் நம்ம சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் சித்ரா பௌர்ணமி வரும். சித்ரா பௌர்ணமி வந்து இந்த மாதம் 23ஆம் தேதி அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அது சித்ரா பௌர்ணமி அன்று நல்லா நம்ம முருகர் வழிபாடு மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வழிபாடு மட்டும் இல்லாமல் அம்பாள் வழிபாடும் செய்யலாம். ஒரு சிலர்லாம் சத்யநாராயணா பூஜை வந்து ஆரம்பம் பண்ணணும் அப்படின்னா இந்த பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதே போல் பௌர்ணமி விரதம் இருப்பவங்களும் ஆரம்பிக்கக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமியிலேருந்து சொல்லலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம்னு சொன்னோம்னா மொத்த பேருமே அங்கே போய் இருந்துடுறோம். அதனால் நாங்கள் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்லாம் போகலாம். போகவே முடியாதவங்க அன்று நிலவை வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு. ஒரு 27 தீபம் ஏற்றி நம்ம அந்த நிலவுக்கு காட்டிட்டு அங்கேருந்தே அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று சொல்லும் பொழுது நம்மளும் வந்து திருவண்ணாமலையை சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஸ்ரீராமநவமியும் வந்துடும். அந்த ஸ்ரீராமநவமி வந்து நமக்கு ஏப்ரல் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்று வந்து அன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று 108 தடவை வந்து சொல்லி ஸ்ரீராமனை வழிபடலாம். நிறைய நீர்மோர், தண்ணி, பானக்கம் எல்லாம் அன்றைய தினம் கொடுக்கலாம். பௌர்ணமி அன்றும் அன்னதானத்துக்கு உதவி பண்ணலாம். நிறைய நீர், மோர், தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ இனி வரக்கூடிய கோடை காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானமும் நீர்தானமும் கொடுக்குறீங்களோ உங்கள் வாழ்வில் கர்மாக்கள் குறைந்து அதிகப்படியான செல்வ வலிமையும் உங்கள் குடும்பங்களில் மங்கள நிகழ்ச்சிகளும் பெருகும்னா அது மிகையே கிடையாது. இந்த நாட்களில் பௌர்ணமி தினங்களில் அனைத்து தெய்வங்களையுமே வழிபடலாம். வள்ளல் முருகப்பெருமானை வழிபடுவதும் இன்னும் அபரிமிதமான பலன்களை நடத்தி தருவார். ஏன்னா கலியுகத்தில் கந்த தெய்வமே நம்ம கந்த கடவுள் தான். அவர் நம் அனைவருக்கும் சொந்த கடவுள். இந்த பதிவுகளெல்லாம் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றுங்க. இந்த பஞ்ச கவசங்களையும் அபிராமி அந்தாதியையும் சொல்லிக்கொண்டே வாங்க. ஏன்னா 2028 வரைக்குமே இந்த உலகத்தில் வந்து பொருளாதாரத்துலேயும் சரி சமூகத்துலேயும் சரி அதிகப்படியான மாற்றங்கள் ஏற்படும். நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், இந்த சுற்றுப்புற சூழலால் நம்ம குடும்ப சூழலும் நம்ம மன நிலையும் அதிக அளவு பாதிக்கும். இதிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு தான் இறை வழிபாடு ரொம்ப அவசியம். அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆலயங்கள்லாம் கட்டினாங்க. நம்ம மனதை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வைத்துக்கொள்வது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. இந்த மனம் வந்து சிறப்பாக செயல்படும் பொழுது தான் நம்ம சிந்தித்து ஒரு செயலை சிறப்பாற்றி அதிகப்படியான நல்ல செயல்களை செய்து வாழ்வில் வெற்றி பெற்று வளமாக்குவதற்கு இதெல்லாம் அடிப்படையான தாத்பரியங்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே சூட்சமமாக வைத்து சென்றார்கள். அதனால் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான நற்பலன்களையும் அருமையாக செயல்படுத்தி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள்.
ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இந்த பதிவை தாங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.